உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ்நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம் நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர் பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர் இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் ப்ளஸ் சுக்ர பகவான் உங்களது தனஸ்தானாதிபதியும் பாக்யஸ்தானாதிபதியும் பஞ்சமாதிபதியும் உங்களுக்கு ஆறாம் இடத்தில் சூ சனி பகவானது இணைவில் சுக்கர பகவான் நிற்கக்கூடிய இந்த தருணம் உங்களது வாழ்க்கையில் எப்பேற்பட்ட மேன்மைகளை தரப்போகுதுன்றது இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க ஆக கன்னிராசி அன்பர்களை சொல்லணுமா புதன் பகவான் உங்களது வீட்டிற்கு அதிபதி உங்களுக்கு பத்தாம் வீட்டிற்கு அதிபதியும் அதே புதன் பகவான் தான் கேந்திரஸ்தானங்கள் பார்த்தீங்கன்னா குருவும் புதனும் சேர்ந்த இணைவில் கேந்திரஸ்தானம் பலம் பெறும் ஒரு ராசி இந்த ராசியினுடைய அற்புதமான அமைப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா புத்திசாலித்தனமும் எதையும் ஒரு ஆக்டிவாக உற்சாகமாக தனித்துவத்தோடு கலைநயத்தோடு இருக்கக்கூடியவங்க இவங்க மற்றவங்கள விட எதையும் அட்வான்டேஜாக பண்ணணும் பத்து பேர் நின்னால் அங்கே நீங்கள் தனியாக தெரியணும்னு நினைப்பீங்க அந்த அளவுக்கும் இருப்பீங்க தெரிவிங்க அந்த அளவுக்கு இந்த கண்ணிராசி எதுலேயுமே ஒரு கிளாரிட்டி அந்த கிளாரிட்டி மட்டும் கிடையாது அவங்களால் மனசு வச்சு இதை செய்யணும்னு நினச்சிட்டிங்கன்னா முடிச்சிருவீங்க அந்த அளவுக்கு புத்திசாலித்தனம் மட்டும் கிடையாது திறமைசாலிகள் ஏன்னா மூன்றாம் இடத்திற்கு உங்களுடைய முயற்சிக்கும் உங்களுடைய வைராகியத்துக்கும் சம்மந்தப்பட்ட இடம் எதுன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு மூன்றாம் இடத்திற்கு அதிபதி செவ்வாய் செவ்வாய் எப்பவுமே ஸ்பீடு ஒன்று நினச்சா முடிக்கணும் ஒரு வைராகியம் வந்து உட்காந்துருச்சுன்னா அங்கே அப்படியே நிற்பீங்க தன்மானத்துக்கு ஒரு பங்கம் வருதுன்னு நினச்சிங்கன்னா அந்த இடத்த உங்கள் தன்மானத்துக்கு வரக்கூடிய பாதிப்புகளை எப்படி வேணாலும் அதை இறங்கி சரி செய்து உங்களுடைய ஒரு உங்களுக்கு உண்டான ஒரு அங்கீகாரத்தை உதிக்க உருவாக்கிடுவீங்க அந்த அளவுக்கு கண்ணீராசிக்கு பலம் உழைப்பாளிகள் திறமசாலிகள் வாழ்க்கையில் எல்லாத்தையுமே ஒரு கிளாரிட்டி எதிர்பார்ப்பீங்க லைஃப்பில் இருந்து செய்கிற வேலையிலிருந்து நீங்கள் வாங்குகிற பொருள் வரைக்குமே பர்ஃபெக்டாக பார்த்து வாங்கணும்னு நினைப்பீங்க ஆனால் இதெல்லாம் கரெக்டாக வாங்கிடுவீங்க திருமண விஷயத்தில் மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் ரொம்ப பர்ஃபெக்டாக மேனேஜ்மெண்ட் பண்ணி செய்யணும் அது மனசில் வச்சுக்கிங்க ஏன்னா நிறைய பேர் வாழ்க்கையில் சிரமங்களை சந்திச்சிட்டிங்க ஏமாற்றங்களை சந்திச்சிட்டிங்க அதையும் தாண்டி அதை சரி செய்து வாழக்கூடியதே இவங்களுடைய காலகட்டங்களை அமைஞ்சிடுது அப்போது உங்கள் கையில் ஒன்றும் இல்லாத ஒரு விஷயத்தை கொடுத்தாலே அங்கே ஒன்று உருவாக்கிடுவீங்க அதே போல் தான் திருமண விஷயத்தில் தோல்விகள் சிலர் சந்தித்தாலும் நான் நினச்ச மாதிரி நான் நினச்சது ஒன்று கடைசியில் இங்கே அமைஞ்சது ஒன்றுன்னு நினச்சவங்களுக்கு அதையும் பெரிய இலக்குக்கு கொண்டு போகக்கூடிய அளவுக்கு சரி செய்து கொண்டு போயிடுவீங்க அந்த டேலண்ட் உங்கள் கிட்டே இருக்குது ஆக மொத்தத்தில் அதனால் பெண்களுக்கு சரி ஆண்களுக்கும் சரி இந்த அமைப்புகள் முழுமையாக தான் பொருந்தி இருக்கும் ஆக பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க பாசம் ஒருத்தர் மேலே வச்சிட்டிங்கன்னா அவ்வளோ சீக்கிரமாக வெட்டு வெளியில் மாட்டேங்க மறக்க முடியாது அப்பேற்பட்டவங்க நீங்கள் ஆக அப்பேற்பட்ட கன்னிராசி அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் இருந்த உங்களுக்கு பஞ்சம சனி அர்த்தாஷ்டம சனி கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷம் இதனுடைய விளைவுகள் உங்கள் வாழ்க்கையில் நினச்ச எல்லா இலக்குகளையும் தடைகள் எல்லா முயற்சிகளையும் ட்ராப் பிரேக் என்னென்னவோ பண்ணுறேன் எங்கெங்கே எந்தெந்த முயற்சியில் எழுத எடுக்கக்கூடாத எல்லாத்தையும் பண்ணேன் நான் முயற்சி பண்ணேன் நான் உழைச்சேன் பாடுபட்டேன் எனக்கு நல்ல பேர் கிடைச்சிருக்கணும் என் தொ வேலையில் நான் தான் பர்ஃபெக்ட் ஆனால் அந்த பர்ஃபெக்டான அந்த வேலையெல்லாம் அவங்க இருப்பாங்க அந்த பேர் மற்றவங்க அணைச்சிருப்பாங்க கடைசியில் நீங்கள் ஒன்றுமே எந்த வித ஒரு மேனேஜ்மெண்ட்டும் எந்த ஒரு மெயின்டெனன்ஸும் எந்த ஒரு அந்த நல்ல பேர் புகழ் எதுவுமே உங்களுக்கு வந்து அடைஞ்சிருக்காது அதற்குண்டான பலனை உங்களுக்கு வந்து சேர்ந்துருக்காது அது மற்றவங்களை போய் அடைஞ்சிருக்கும் அப்போது அதிர்ஷ்டமே என் வாழ்க்கையில் வேலை செய்யலைன்ற அளவுக்கு வேதனைகளுக்கு ஆளாகி மன உளைச்சலுக்கு ஆளாகி நின்று இருந்திருப்பீங்க ஆக இது ஒரு புறம் மறுபுறம் தொழில் ரீதியில் இருந்தவங்களுக்கு நினச்சி பார்க்காத ஏன்னா நீங்கள் வந்த வேகம் உங்களுடைய சுய முயற்சியான இந்த இந்த கன்னிராசிக்கு ஒரு ஹைலைட் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு உங்கள் ராசியில் நான் ராசிநாதனே உச்சம் ப்ளஸ் ஆட்சி அப்போது யாருடைய பலமும் இல்லாமல் யாருடைய சு ஒரு ஒரு சப்போர்ட்டும் இல்லாமல் தன் சுய முயற்சியில் பெரிய இலக்குகள் அடையக்கூடியவங்க தான் இந்த கன்னிராசி என்பர்கள் ஆனா அப்பேற்பட்ட கன்னிராசி அன்பர்களினுடைய வாழ்க்கையில கடந்த காலகட்டங்களில் உங்க முயற்சிகளால் நீங்க நல்ல இழக்க அடைய வேண்டிய ஒரு தருணத்தை அடையிற நேரத்துல திடீர் சரிவுகளால இன்னைக்கு மன உளைச்சல்கள் அடைஞ்சு கடந்த மூணு நாலு வருஷத்துல குறிப்பா இந்த அஞ்சு வருஷத்துக்குள்ள எப்படி இருந்தன்னா இன்னைக்கு இந்த நிலைக்கு ஆளாகி நிற்கக்கூடிய ஒரு சூழல் உங்களை மாதிரி மேனேஜ்மெண்ட் பண்ணவங்களும் இல்லை இன்னைக்கு உங்களை மாதிரி மன உளைச்சலுக்கு ஆளாகி இல்லை என்ற அளவுக்கு மன வழி வேதனையை சுமந்து நிற்கிறீங்க ஆக இந்த நிலை எதிரிக்க கூட வரக்கூடாதுன்ற அளவுக்கு ஒரு வேதனை ஆக இந்த தொழில் ரீதியில நடந்த இழப்புகள் அதை நீங்க சரி செய்யக்கூடிய ஒரு தருணமா இந்த மார்ச் மாதம் ஏழாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஓராந்தேதி வரைக்கும் இந்த அமைப்பு உங்களுக்கு இருக்கும் குறிப்பா சனி பகவானும் சுக்கர பகவானது இணை சனி பகவானுக்கு உகுந்த இடமே ஆரம்பிடு தான் இந்த இடத்துல இருக்கிற வரைக்கும் நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம் நல்லா புரிஞ்சுக்கிங்க மீண்டும் சொல்கிறேன் இந்த இடத்துல சனி இருக்கிற வரைக்கும் உங்களது பவர் எவ்வளோ வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம் இந்த காலகட்டங்களை நீங்கள் சரியாக பயன்படுத்தலாம் இதே சனி பகவான் அடுத்த பயிற்சியை ஏழாம் இடத்துக்கு போயிட்டால் அது கண்டகச் அதுக்கப்புறம் அஷ்டமசன் அந்த ஸ்டேஜஸ் எல்லாம் இருக்குது அப்போது அந்த நேரங்களில் நம்ம திசா புத்திகள் நல்லா இருந்தால் ஓரளவுக்கு சமாளிக்கலாம் ஆனால் ஒரு நல்ல பலமான இடத்துல சனி பகவான் இருக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் அப்போது இந்த நேரத்தில் இந்த ரெண்டு வருஷத்தில் நினச்ச இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்குள்ளே உங்களுடைய பேஸ் உங்களுடைய அடித்தளத்தை நீங்கள் ஸ்ட்ராங் பண்ணி கம்பீரமாக உட்காரணும் அதை மட்டும் மனசுல வச்சுக்கிங்க அதற்கு இப்ப நான் சொல்றேன் இந்த இருபத்தி ஐந்து நாட்கள் உங்களுக்கு ஒரு முதல் வெற்றிப்படியாக இருக்கும் முயற்சிகளை பலப்படுத்துங்க நூறு சதவீதம் வெற்றிகள் கிடைக்கும் தொழிலில் நடந்த ஏமாற்றங்கள் உங்களை பகடக்காயை பயன்படுத்தி மற்றவங்க இன்னைக்கு குளிர்காஜி அவங்க நல்லா இருக்கிறாங்க நீங்க பாதிக்கப்பட்டீங்க பார்ட்னர்ஷிப்பால பல இழப்புகள் ஏன் நம்பி விட்டவங்க உங்களுக்கு துரோகங்கள் செஞ்சுட்டாங்க அது மட்டும் இல்ல உங்களுடைய தொழிலாளிகள் அதாவது உங்களது வேலையாட்கள் உங்களுக்கு எந்த விதத்திலையுமே பக்கபலமாக கொடுக்கல கடந்த காலகட்டங்களில் பொருள் எடுத்தா வேலை செய்யறதுக்கு ஆட்கள் கரெக்டாக வரமாட்டாங்க ஆட்கள் வரும் பொழுது கமிட்மெண்ட் கிடைக்காது எல்லாமே இப்படி மிஸ் ஆகிட்டே இருந்தது இது எல்லாமே சரியாகக்கூடிய கூடிய காலமா இப்போ உங்களுக்கு அமையும் ஏன் வேலையில பல பேருக்கு அரசு சட்ட சார்ந்த ரீதியில் சில தடைகளும் சில வழக்கு சார்ந்த ரீதியில் சில பாதிப்புகளும் தொழிலையே செய்ய முடியாத ஒரு சூழலும் சிலருக்கு தொழில் ஓடுறது எனக்கு தொழிலுக்கு அங்கே போய் உட்காந்து தொழில் மேலேயே இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கிறேன்ற அளவுக்கு வேதனைகளை சந்திச்சிருப்பீங்க அப்போ இது எல்லாமே உங்களுக்கு சரியாகக்கூடிய கூடிய ஒரு தருணம் இந்த இடத்துல உங்க மைண்ட் ஒரு கிளாரிட்டி கிடைக்கும் காரணம் சனியும் சுக்கிரனும் இவரது சேர்க்கை சுக்கர பகவான் ஆறாம் இருந்தாலும் சுக்கிரனுக்கு மறைவு இல்லைன்னு சொல்லுவோம் அவர் மறைந்தாலும் யோகத்தை கொடுப்பார் அவர் பார்க்கக்கூடிய இடம் உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்கிறார் லாபஸ்தானத்தில் பார்க்கிறார் ஆறாம் இடத்துல சரி நின்றாலும் எப்பேற்பட்ட எதிரியும் வெல்லக்கூடிய ஒரு தருணமா இது உங்களுக்கு அமையும் உங்களுக்கு அது மட்டும் அல்ல அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானும் அடுத்தது உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வரப்போகிறார் அக் ஆக இதுக்கு மேலே உங்களுக்கு ஏறுமுகமாக இருக்கும் முயற்சிகளை பலப்படுத்துங்க நடந்த நெகட்டிவாக நினச்சி இந்த பாசிட்டிவோ மிஸ் பண்ணிடாதீங்க பாதிப்புகளை நினச்சி நல்ல விஷயங்களை இழந்துடாதீங்க உங்களுக்கு எதிரில் நின்று பேச தகுதி இல்லாதவங்க கூட கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கு எதிரில் நின்று உங்களை ஒரு கேள்வி கேட்கக்கூடிய நிலைக்கு நீங்கள் ஆளாயிட்டீங்க ஆக இந்த நிலை மாறணும் இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு டேர்னிங்கை நீங்கள் உண்டாக்கணுன்னா கிரகபலம் வேணும் அந்த கிரகங்களுடைய சுழற்சிகள் உங்களுக்கு சாதகமாக இருந்துட்டால் போதும் நினைச்ச இலக்கை நீங்கள் அடையலாம் ஒரு மகாலட்சுமியினுடைய ஐஸ்வர்யம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் இந்த தருணம் ஆக பாக்யாதிபதி உங்களுக்கு லாபஸ்தானத்தை பார்க்குறார் தொழிலில் லாபத்தை சந்திச்சிருவீங்க வேலையில் நல்ல ஆற்றலை சந்திப்பீங்க வேலையில் இருந்த நெருக்கடிகளை சரி செய்திருவீங்க வேலையில் இருந்த எதிர்ப்புகளை நீக்கி நீங்கள் உங்களுடைய இலக்கில் உக்காந்துருவீங்க ஏன் ப்ரமோஷன் கிடைச்சிடும் அரசு உத்தியோகத்தில் இருந்தவங்களுக்கு இனம் புரியாத மன உளைச்சலில் இருந்து மீண்டு வெளியில் வந்துடுவீங்க விஆர்எஸ் கொடுத்துட்டு வெளியிலயே போயிடலாம்னு நினச்சவங்களுக்கு கூட கண்டிப்பா நாம நின்னு மீண்டும் சாதிக்கலாம் நாம அடுத்த கட்டத்துக்கு போகணும் நம்ம பேர் புகழ் நம்ம மேல பட்ட வீண் பளிச்சுமைகளை சரி செய்யணுன்ற அளவுக்கு ரீஎன்ட்ரி கொடுத்துருவீங்க அது மட்டுமல்ல அரசு உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணவங்களுக்கு கண்டிப்பா அதற்குண்டான சக்சஸ் கிடைக்கும் அரசு உத்தியோகம் சார்ந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதலாம் ஏதாவது ஒரு துறையில பரீட்சை எழுதி நாம ஒரு நல்ல இலக்கை அடையலாம் நினைக்கிறவங்களுக்கு குரூப் எக்ஸாம் இந்த தேர்வு இதை சார்ந்த ரீதியில் உண்டான முயற்சிகளையும் காலகட்டங்களில் நீங்க முயற்சி எடுங்க நூறு சதவீதம் வெற்றிகள் அடைவீங்க டெம்ப்ரவரியாக வேலையில் இருக்கிறவங்களுக்கு பர்மனெண்டான உத்தியோகம் கிடைக்கும் அது மட்டும் கிடையாது குறிப்பா சொல்லணும்னா வெளிநாடு முயற்சிகளில் இருக்கிறவங்களுக்கு வெளிநாடு முயற்சிகள் நூறு சதவீதம் கிடைக்கும் காரணம் உங்களது பன்னெண்டாம் இடமாகப்பட்ட சிம்ம வீடு சூரிய பகவான வீட்டை குரு பகவான் அஷ்டமத்திலிருந்து பஞ்சமஸ்தான பார்வையில் பார்க்கிறார் அப்போ வெளிநாடு வாய்ப்புகள் கண்டிப்பாக நீங்கள் இருக்கிற இடத்த விட்டு வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் அமையும் சிலருக்கு அந்த முயற்சியில் எடுத்து கடந்த காலகட்டங்களில் தடையாயிடுச்சு கட்டின பணம் கைக்கு வராத நிலைக்கு ஆளாயிட்டேன் இது சரி செய்ய முடியுமான்ற ஒரு எதிர்பார்ப்புல இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக சரி செய்திருவீங்க இது ஒரு நல்ல தருணம் மூவ் பண்ணுங்கள் நல்ல ஒரு இலக்கை அடைய கூடிய அடையக்கூடிய ஒரு காலமாக இது உங்களுக்கு அமையும் அதையும் தாண்டி குறிப்பாக சொல்லணும்னா கன்னிராசி என்பர்கள் ஏற்கனவே நான் வெளிநாட்டில் இருக்கிறேன் நல்ல வந்தது நல்ல வளர்ச்சி அடையக்கூடிய காலமாக இறந்தது நம் நம்பி நான் ஏமாந்துட்டேன் ஏன் வேலையில் எதிர்பாராத சரிவுகளை சந்திச்சிவிட்டேன் தொழில் ரீதியில் நம்பி ஒப்படைத்து இன்னைக்கு பல இழப்புகளை சந்தித்து பல கடன் சுமைகளுக்கு ஆளாகி நெருக்கடிகள் என்ன செய்கிறதுனே தெரியலை என்ற குழப்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நூறு சதவீதம் மீண்டும் ரிகஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இது அமையும் ஆக முயற்சிகளை பலப்படுத்துங்க குறிப்பாக கன்னிராசி அன்பர்கள் தான் பெற்ற பிள்ளைகளுடைய ரீதியில் கடந்த காலகட்டங்களில் எடுத்த நல்ல விஷயங்கள் முடிவுகள் செய்த நல்ல காரியங்கள் இன்னைக்கு அவங்களுக்கு பெரிய சிக்கலாக மாறி நிற்கிது இதை மீண்டும் சரி செய்ய முடியுமா இதில் ஒரு மாற்றங்கள் மாறுதல்கள் கிடைக்குமா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும் அவங்களுடைய குடும்ப ரீதியிலையும் சரி வேலை தொழில் சார்ந்த ரீதியில் இருக்கிற சிக்கலை நீங்கள் சரி செய்வீங்க நூறு சதவீதம் வெற்றிகள் கிடைக்கும் கவலைகள் வேண்டாம் குறிப்பாக பூர்வீக சொத்துக்களிலும் பூர்வ புண்ணிய ரீதியில் இருக்கக்கூடிய பாதிப்புகளையும் சரி செய்யக்கூடிய காலமாக இருக்கும் கன்னிராசி என்பர்களே திருமண வாழ்க்கையில் பாதிக்கப்பட்டவங்க நிறைய டைவர்ஸ் வரைக்கும் போயிடுச்சிங்க என்ன பண்ண போகிறேனே தெரியல லைஃப்வே வாஷ் அவுட்டாக இருக்குது நினைக்கவே இல்லை நான் நினைச்சது ஒன்றா இருக்கு இங்கே நடந்தது ஒன்னா இருக்குன்ற அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க கண்டிப்பா அந்த பாதிப்புகளிலிருந்து மீண்டும் வெளியில் வரக்கூடிய ஒரு தருணம் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அமையும் அதையும் தாண்டி இங்கே நான் என்னுடைய முயற்சிகளால ஒரு நல்ல இலக்கை அடைய எெந்த வேலைகளில் இறங்கினாலும் அது தோல்விகளாகவே கடந்த காலகட்டங்களில் இருந்ததுங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா அது தூக்கி போட்டுருங்க இதுக்கு மேலும் உங்களுக்கு வெற்றி தான் அதில் இல்லை ஏன்னால் கிரகங்களுடைய சுழற்சி அடுத்தடுத்து உங்களுக்கு பலமான நிலையில் இருக்குது இன்னும் உங்களுடைய ஜாதகத்தில் நல்லா இருந்தால் நீங்கள் எங்கேயோ போயிடலாம் அந்த அமைப்புகள் எல்லாமே இங்கே இருக்குது அது மட்டுமல்ல ஏற்கனவே கன்னிராசி என்பவர்கள் திருமண முயற்சிக்காக போராடி கஷ்டப்பட்டு நல்ல இடம் நல்ல பொண்ணு எல்லாம் பார்த்து கைகூடி வரக்கூடிய நேரத்தில் திடீர் பாதிப்புகளால் இன்றைக்கி சரிவுகளை சந்தித்து கூடி வந்த திருமணம் நின்று போச்சிங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அதை சார்ந்த விஷயங்கள் மீண்டும் கைகூடி வரும் இதனால் மன உளைச்சல் இருப்பீங்க அதெல்லாம் தூக்கி ஓரமாக போடுங்க கட்டங்கள் கடந்த காலகட்டங்களில் கிரகநிலைகள் இருந்த ஒரு சூழலை நீங்கள் பாதிக்கப்பட்டுட்டீங்க வரக்கூடிய தருணத்தில் அந்த வே அந்த பாதிப்புகள் இருக்காது கண்டிப்பாக சக்ஸஸ் கிடைக்கும் அது அல்ல நீங்கள் உங்களது வாழ்க்கையில் குடும்பத்தில் இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் குடும்பமே செதறக்கூடிய அளவுக்கு சில பாதிப்புகளை சந்திச்சேன் உங்களுக்கு மீண்டும் ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய அற்புத மேன்மைகளும் பிறக்கும் குறிப்பாக திருமண வாழ்க்கையில் திருமணமாகிய எனக்கு புத்திரமாகியமே கிடைக்கலைங்க என்ன செய்யறதுன்னு தெரியல அடுத்தடுத்த முயற்சிகள் திருமண ரீதியில் அதாவது மருத்துவ சார்ந்த ரீதியில் அதே நேரத்துல வந்து பார்த்திங்கன்னா தெய்வ வழிபாடுகள் ரீதியில் நான் போகாத கோயில் இல்லை வேண்டாத தவம் இல்லை அது மட்டும் இல்லை நிறைய விரதங்கள் எல்லாம் இருந்துமே எதுலேயுமே எனக்கு வந்து மனநிறைவு கிடைக்கல எனக்கு பாக்கியம் எனக்கு அமையலன்ற வருத்தத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நூறு சதவீதம் அதை சார்ந்த வாய்ப்புகள் இந்த தருணத்தில் அமையும் பூமி மண் மனை சார்ந்த ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் சரியாயிடும் வீடு கட்ட முடியல கட்ட வீடு பாதியில நிக்குதுன்னு நினச்சி வருத்தத்துல இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா அது உங்களுக்கு கிடைக்கும் அதையும் தாண்டி உங்களது வாழ்க்கையில் தன்மானத்துக்கு கட்டுப்பட்டு உங்களை நம்பி பணம் கொடுத்த அந்த அந்த நட்பு ரீதியில் அந்த வரவு செலவு ரீதியில் அந்த வாங்கின பணத்துக்கு நேர்மையாக நியாயமாக நியாய தர்மமாக நடந்துக்கணுன்ட்டு உங்களுடைய ப்ராப்பர்ட்டி வித்தாது கொடுக்கணும்னு நினச்சி அதையும் நீங்கள் செய்ய முடியாத நிலைக்கு கடந்த காலகட்டங்களில் ஆயிலாக இருப்பீங்க கண்டிப்பாக இந்த தருணத்தில் அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கள் டாக்குமெண்ட் சார்ந்த பிரச்சனைகள் எதிர்ந்தாலும் சொத்து ரீதியில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நீங்கக்கூடிய தருணமாக இது உங்களுக்கு அமையும் ஆக அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க கண்டிப்பாக சக்ஸஸ் கிடைக்கும் இன்னும் நீங்கள் ஒன்று வித்து தான் செய்கிற அளவுக்கு இருக்காது நீங்க அடுத்தடுத்து முயற்சிகளில் வேலை தொழில் ரீதியில் ஒரு நல்ல மாற்றங்களும் நல்ல நட்பு ரீதியில் ஒரு பலமும் கிடைச்சி உங்க சுய பலத்தோட எதையும் விற்காமலேயே நீங்க கடன் கட்டி நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மேன்மைகளை உண்டாக்கிடுவீங்க அந்த வாய்ப்புகள் வரக்கூடிய தருணத்தில் உங்களுக்கு கிடைக்கும் ஆக கன்னிராசி அன்பர்களுக்கு குறிப்பாக அறுபது வயதிற்கு மேற்பட்டவங்களுக்கு ஆரோக்கிய ரீதியில் உபாதைகள் இருந்திருக்கும் அது உங்களுக்கு சரியாக சரியாகக்கூடிய காலமாக இந்த தருணங்கள் உங்களுக்கு அமையும் குறிப்பாக சிலருக்கு தோல் சம்மந்தப்பட்ட ரீதியிலையும் சரி நரம்பு சார்ந்த பாதிப்புகள் ரீதியிலையும் சரி சில சிக்கல்களை சந்திச்சிருப்பீங்க அது எல்லாமே உங்களுக்கு சரியாயிடும் வரக்கூடிய காலகட்டங்களில் அடுத்து உங்களுடைய இந்த காலகட்டங்களை பலமான ரீதியில் இறங்கி முயற்சிகளை ஸ்ட்ராங்காக இறங்கி மூவ் பண்ணுங்க கல்வி ரீதியிலையும் சரி உங்களது வாழ்க்கையில் ஆரோக்கிய ரீதியிலையும் சரி நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும் இது வரைக்கும் நான் சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியினுடைய அடிப்படையில் சொல்லி இருக்கிறேன் உங்கள் ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகளும் சர்வாஷ்ட வர்க்கத்தில் அஷ்டவர்க்க பரல்களும் இருக்கும் அந்த அஷ்டவர்க்க பரல்கள் எத்தனை பரல்கள் பெற்று இருக்கு அதில் இந்த கிரகங்கள் அப்படின்றது ஒரு கணக்கு இருக்கு அந்த பரல்கள் பொறுத்து ஒரு மூணுக்கு மேலே இருந்துருச்சுன்னு வச்சுக்கிங்களேன் சூப்பராக இருக்கும் ஒரு ஏழு பரல் இருந்துட்டால் நீங்கள் நினச்சதை விட திடீர் அதிர்ஷ்டசாலியாக நீங்கள் மாறி பெரிய லெவலில் சாதிக்கக்கூடியவராக ஒருத்தர் நீங்கள் இருப்பீங்க அப்போ அந்த பரல்கள் பொறுத்து தான் இங்கே பலன் கொடுக்கக்கூடிய அமைப்பும் இருக்குது ஆக ஜனன ஜாதகத்தை பார்த்து முடிவு எடுக்கிறது நல்லது அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகள் எடுங்க நூறு சதவீதம் முயற்சிகளை அடைவீங்க ஆக கன்னிராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் மீண்டும் சந்திக்கலாம்